ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa வந்திருக்கேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிட்டு போகணுன்றது நினச்சி தான் இப்போ இங்கே வந்திருக்கிறேன். ஓகே, நான் இந்த London Rossa சேனல் ஆரம்பித்து இந்த ஜனவரி வந்தால் ஒரு வருஷம் நியூ இயரோட. சோஃபார் வந்து எனக்கு ஒரு 260 சம்திங் ப்ளஸில் தான் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. நான் போட்ட வீடியோங்களையே வந்து ஒரே ஒரு வீடியோவுக்கு தான் 1.1K 1.1 1.2K view போயிருந்தது. அதாவது வந்து மலேசியன் ஆத்தென்டிக் ஃபுட்டான நசிலமாக்கு மட்டும்தான் அவ்வளோ வியூஸ் போயிருந்தது. ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸான சாப்பாடு அப்படின்றதுனால. அதை தாண்டி மேக்ஸிமம் போனால் ஒரு 500, 400, 200, சமயத்தில் 89, 80 அந்த மாதிரி வியூஸுமே போயிருந்திருக்கு. ஆனால் லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். பெரிய ரெசிபியும் கிடையாது, வெரி சிம்பிள் ரெசிபி. கனவா சம்பால், அதாவது சொத்தோங் சம்பால் மலேசியன் ஸ்டைலில். தென் அது வந்து தவசம் முருங்கை அதுவுமே வந்து ரதியம்மாவும் செஞ்சுருந்தோம். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்து ரதியம்மா சேனல்லையும் போட்டிருந்தாங்க. இது நம்ம செய்யும் கிட்ட கிட்ட ஒரே மாதிரி தானே அப்படி இருக்கே அப்படின்னுட்டு. அப்போ நான் எனக்கு எங்கள் வீட்டு எனக்கு வந்து சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து அந்த கீரை கிடச்சிது. ஓகே, ஏன் நம்ம சொதி அதில் சொதி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுண்டுனாலும் நல்லா ருசியாக இருக்கும், சொதியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நம்ம தான் கனவா சம்பல் செய்கிறோமே, அப்போ சொதி செய்வோம் அப்படின்னுட்டு. இது வந்து ரதியம்மா செஞ்சாதானே, சரி அவங்கள வந்து டேக் பண்ணி அதில் போடுவோம்னு போட்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ ரதி அம்மாவோட ஃபாலோவர்ஸ். ஓகேவா, அதுலேயுமே நிறைய புது சப்ஸ்கிரைபரும் கிடச்சிருந்தாங்க. ரதி அம்மாவோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் அவங்க ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, எல்லாம் வந்து வீடியோ பார்த்துட்டாங்க. இதுவுமே எனக்கு வந்து நான் எதிர்பார்க்கல, 1.1K views போயிருந்தது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஓகேவா, நீங்கள் எப்படி ரதி அம்மாவுக்கு அந்த சப்போர்ட்டு கொடுத்துருந்தீங்களோ, இந்த அவங்களோட ஃபோட்டோக்கே வந்து இவ்வளோ டிமாண்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு தெரியும் போகும் அப்படின்னுட்டு, பட் நான் இவ்வளோக்கே எதிர்பார்க்கல. உண்மையிலே எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. நேற்று வரைக்கும் பார்த்ததுக்கே 1.1Kயோ 1.2Kயோ ஏதோ போயிருந்தது. சாரி, ஞாபகம் நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கனால அதை மைண்டில் சரியாக இது பண்ணலை. பட் அப்போ நான் நினச்சேன் எல்லாருக்குமே thanks சொல்லணும்னு. புது சப்ஸ்கிரைபரும் கிடச்சிருந்தாங்க ரதி அம்மா புண்ணியத்தில். ஓகேவா, என்ன சொல்லணுன்னா, இந்த ஒரு வீடியோக்கு ஆதரவு கொடுத்த நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு தரணும், சப்போர்ட் பண்ணணும், subscribe பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு நிறைய இருக்குது. எனக்கு வந்து ஒரு 50% கூட, 50-60% கூட வந்து subscribe பண்ணாமல் பார்க்குற ஆட்கள் தான் கூட. தயவு செஞ்சு subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் ரதியா, நான் லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா வந்தப்போ எனக்கு பர்டிகுலர் போக கிடைக்கல. நான் வந்து இங்கே வவுனியாவோட திரும்பிட்டேன். ரதியாவை போய் பார்க்க கிடைக்கல. அவங்களுமே வர சொல்லி கேட்டிருந்தாங்க, பட் போக கிடைக்கல. பட் this time இந்த புது வருஷத்தில் கட்டாயமே இப்போ முந்தா நாள் பேசிக்கிட்டு இருந்தப்போ கூட நீங்கள் மலேசியா போகிறதுக்கு முதல் இங்கே வந்துட்டு தான் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. ஷுவர் ரதியாவோட அவங்களுமே சொன்னாங்க, நீங்கள் வா பிள்ளை, நம்ம சேர்ந்து எல்லாம் வீடியோ போடுவோன்னு. கட்டாயம் போடுவேன். அதுக்கான நாள் ரொம்ப தூரம் இல்லை. நானுமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், நேரில் போய் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னுட்டு. அப்படி போனால் அவங்களோட ஒரு கொலாபரேஷனில் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் 1-2 வீடியோ வந்தது நான் குறைஞ்சது போடுவேன். ஸோ இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே நன்றி. நிறைய சப்ஸ்கிரைபரும் வந்திருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அந்த நன்றியை வந்து ஒரு வார்த்தையில் அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதோட அந்த நன்றியோட அளவுன்றது வந்து வார்த்தையில் சொல்ல முடியாது. அவ்வளோ நன்றி உங்கள் எல்லாருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட்டை கொடுங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சைனீஸ் ப்ராப்பர் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டதை தான் பார்க்க போகிறீங்க. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சைனீஸ் கடை சாப்பாடு வந்து பொதுவாக மலேசியா தமிழாட்கள் எல்லாருமே நல்லா நம்ம சாப்பாடு மாதிரி தான் போய் சைனீஸ் சாப்பாடு சாப்பிட்ற பழக்கம். ஸோ இது வந்து எங்கள் மாமாவோட ட்ரீட் கூட்டிகிட்டு போயிருந்தார். பெருசாக முன்னுக்கு பின்னாடின்னு எதுவும் எடுக்கல, டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்தது தான். ஓகே, இதை ஒரு விழாக்கு பாடுவோமே, இதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து காட்டுமே எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு மலேசியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். அதை தாண்டி இந்தியா, ஸ்ரீலங்கா, அங்கங்கே வேறு இடத்துல இருக்கிறவங்க வந்து இந்த ப்ராப்பர் ஆத்தென்டிக் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. தமிழ் கடைங்களில் விற்கிற சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்ருப்பீங்க, which is அது ஆத்தென்டிக்காக இருக்காது, ஒரிஜினல் ரெசிபியாக இருக்காது. அதுலேயுமே நிறைய வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டு இருக்கும். ஸோ அந்த ரியல் டேஸ்ட் அதில் இருக்காது. இது வந்து ப்ராப்பர் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்றத பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் என்னோடய ஸ்கூல் மேட்ஸோடலாம் ஒரு வெளியே போயிட்டு ஒரு லஞ்சுக்கு போயிருந்தோம். அங்கேயுமே சைனீஸ் ப்ராப்பர் சைனீஸ் ரெஸ்டாரண்ட். அதை தாண்டி இது வந்து நாங்கள் டின்னருக்கு போயிருந்தோம். இதையும் பார்த்துட்டு வாங்க.
Favourite ni ayam lah. Atas goreng itu ayam dengan steam. Bawah lagi ada ikan dia micin.
Okey, ya, nombor 3.
இது 12 மணி இருக்கும். இந்த கடை 12 மணி இருக்கும்.
சாப்பிட தானே நம்ம பிறந்திருக்கோம். இது சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க திமுனு.
சாப்பிடுங்கன்னு சாப்பிடு.
எனக்கு இது வேணாம், எனக்கு
இது என்ன மீனா?
அதான் அப்புறம்
Dia separuh. I don't know. Voucher ஒன்று கொடுத்துட்டா. ஆனால் ஸ்ரீலங்காவில் சும்மா சொல்லக்கூடாது, போன இடம்லாம் ஒரு ஹை கிளாஸ் மாதிரிங்க. நீங்கள் என்ன ரஞ்சித் அவன்
யூடியூப்பில் போடுறேன். ஃபோட்டோ எடுக்கட்டா? இருங்க.
Next week, next week.
Okay, சாப்பிட்டாச்சு, வீட்டை கிளம்புறோம். இதுதான் கோவில், சுப்பிரமணியம் கோயில். இதுதான் தமிழ் சுப்பிரமணியம் கோயில். வரேன். ஏரியா எல்லாமே ரெஸ்டாரண்ட். நிலா பாதியாக நிற்கிது. தேய்பிறை வளர்பிறை அது இது ஒன்று. இங்கே தான் சாப்பிட்டோம்.
வந்தீங்க.
மலேசியாவிலேருந்து பார்க்குறவங்க யாராவது பந்தோங் வந்தீங்கன்னா கட்டாயம் இங்கே ட்ரை பண்ணுங்க. சூப்பர் சாப்பாடு. சும்மா வாக் பண்ணலான்னு ஆத்தோரம் வந்திருக்கோம். ஆறு ஆத்தோரமாக ஒரு வாக்கிங் பிளேஸ் சூப்பராக இருக்கும். லைட்டிங்லாம் போட்டு.
அந்த பக்கம் அதில் இது இருக்குல்ல, இதுதான் ஆறு. நைட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக இங்கே வரலாம். நிறையா ஃபேமிலிஸ் வந்து கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து விளையாடுவாங்க நைட்டில். நான் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? மார்னிங்கில் வந்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணலாம். இது சூப்பர் இடம் ரிலாக்ஸேஷனுக்கு. இங்கே வெயில் நேரத்தில் பொழுது சாஞ்சி இந்த நேரம் சூப்பராக இருக்கும், குளு குளுன்னு. சகலமும் இருக்குது ஊஞ்சல். இங்கே பாருங்கள், ஒரு அம்மா நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவங்களோட ஃபிட்னஸ்க்கு ரகசியம் இதுதான்.
அங்க நடக்க முடியாம நடந்துட்டு இருக்காரு, அப்படியே காமிங்க.
சூப்பர் இடம்.
நானா?
அதெல்லாம் பணக்காரங்களோட அப்போ அந்த காலத்தில் இதெல்லாம் பணக்காரங்க இருக்கக்கூடிய ஏரியா, குடியிருப்பு. ரிச் பீப்புள், நல்லா படித்த டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ நார்மல் பீப்புள் ஆட்களும் இருக்கிறாங்க. கிட்ஸ் எல்லாம் பாருங்க. இப்போ நைட்டு மணி 10:15. மலேசியா லைஃப் இப்படி தான். எனி டைம் எல்லாம் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுறது ஜாஸ்தி. 24 hours any time போய் சாப்பிடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. இப்படி பார்க்கில் வந்து உக்காந்திருப்பாங்க. இதுதான் life in Malaysia, super life. பாருங்க, இதுதான் கிட்ஸ் இருக்கிறவங்க சம்டைம் கொண்டு வந்து இதில் birthday party,
புள்ளியே தெரியல.
family gathering, have a fun பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நான்
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்,
அவன் வந்தாலும் சரி வராட்டியும் சரி நீ படத்தை எடு.
அவனு ஒரு கட்டது யாரு புள்ளனே தெரியல.
சூப்பராக இருக்குல்ல. நாம்பளும் ஃபன் பண்ண வந்திருக்கோம். வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. ஸோ ஒரு சின்ன வாக், இவ்வளோதான்.
பேரு பெந்தோங், my home town
இந்த ஆத்துல தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு.
called Bentong.
இந்த இக்கான் அந்துன்னுவாங்களே, இக்கான் அந்துன்னுவாங்க.
நான் சொன்ன ஆறு இது. நான் இருக்கிற வீட்டுக்கிட்ட இருந்து வருது அந்த ஆறு. இதுதான் என் ஊரு.
வந்து மண்ணை இங்க போடுவாங்க. அது மழை வந்து ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா அதுல ஒரு அறுவடை என்ன பண்ணா இந்த மாதிரி இருக்கும். இப்படி அகலமா இருக்கும்.